மூன்று ஆண்டுகளுக்கு கடந்து ஸ்ரீமதியோட நினைவஞ்சலிக்கு வந்திருக்கோம். தொடர்ச்சியாக ஆரம்ப கட்டத்திலேருந்து இந்த மாணவியோட மரணத்தில் நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். மூன்றாம் ஆண்டுக்கும் அவங்க வந்து அந்த சமாதியில் வந்து கிட்டத்தட்ட பல்வேறு சமூக ஆர்வலர்களும் சரி, இந்த தொண்டு நிறுவனம் அதன் பிரகாரம் நடத்துகிறாங்க. அதன் பிரகாரம் அங்கே வந்தவங்கக்கிட்ட என்ன மனநிலைமை இருக்காங்க, இந்த ஸ்ரீமதி வழக்கில் அவங்க எதை நோக்கி நகர்றாங்க, அவங்களுடைய மனநிலை என்னன்றது கேட்டு சார், மூன்று ஆண்டுகள் கடந்துருச்சு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இன்னும் ஒரு மூணு ஆண்டு கடந்தாலும், இன்னும் ஒரு முப்பது ஆண்டுகள் கடந்தாலும் இவங்களுக்கு நீதி நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சீரியல் மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது சட்டம் வந்து எந்த பாதையில் சென்று கொண்டு இருக்கின்றது மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த அஜித்குமார் இறந்தார் இல்லைங்களா, அதை வச்சு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க சட்டம் எந்த பாதையில் போயிட்டுருக்கு, சட்டத்தை யார் கையில் எடுத்துட்டு தன் தன்னுடைய இஷ்டப்படி கையாண்டு கொண்டிருக்கிறது யார் என்பது மக்களுக்கு தெரிந்துவிட்டது. இதே போல ராஜீவ்காந்தி மரணம், அதுக்கு சரியான தண்டனை கொடுத்தாங்களா சட்டம்? பிரதமர் இறந்ததுக்கு கொலை செஞ்சதுக்கு சரியான தண்டனை என்ன தண்டனை? தூக்கு தண்டனை தான். அதை கொடுத்தாங்களா? இந்திய நாட்டு சட்டம் கொடுக்கல. ஜெயலலிதா அம்மா இறந்தாங்க, அதில் மர்மம் இருக்குன்னு சொன்னாங்க, அதை கண்டுபிடிச்சாங்களா? சரியான தண்டனை கொடுத்தாங்களா? ஒன்றை கண்டுபிடிச்சுன்னு தான் இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். மாநில தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஊர ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம், வெட்டி கொன்னாங்க. அதுக்கு இன்னும் விசாரணை நடத்துகிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து இது விசாரிச்சுக்கினே வருஷக்கணக்கில் விசாரிச்சுன்னு தான் இருப்பாங்க, தீர்வு வராது. அப்போ இவங்களுக்கு தீர்வு வருமா? ஸ்ரீமதி அம்மா கேட்குற கேள்விக்கு எனக்கு நீதி நியாயம் கிடைக்கல, சட்டத்தை நான் வந்து நேர்மையான முறையில் சட்டத்தின் அடிப்படையில் சந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து நீதி நியாயம் தர்மம் கிடைக்கல, ஆனால் என்னோட கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது தள்ளுபடி செய்யக்கூடிய கேஸா? இது இது மக்கள் தான் சொல்லணும். மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் நீங்கள் மாறணும். நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆட்சி, நீங்கள் அந்த ஆட்சியை குறை சொல்றது தவறு. ஒரு ஆட்சி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா முதல்ல இப்போ எத்தனையோ கட்சி இருக்கு, ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க தான் மாற்றி மாற்றி வராங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி அவர் ஒரு பக்கம் வராரு, ஒரு பக்கம் விஜய் வராரு. உங்களுக்கு மனசாட்சிப்படி எது நல்ல கட்சியோ அந்த கட்சி ஓட்டு போட்டு நல்ல ஆட்சியை கொடுங்க, நீதி நியாயம் நிலைநாட்டப்படும். அப்போ வந்து சட்டம் வந்து எந்த அளவு போயிட்டு இருக்கு, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கை கொடுக்குதா சட்டம் அப்படின்னு பார்த்தா கை கொடுக்கல.
கையை இப்படி விரிச்சிருக்காங்க. இதுதான் சட்டம். இது மாறணும். மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லாட்சி கொடுக்கணும். நல்லாட்சி கொடுத்தா மக்கள் உருப்பிடுவாங்க. இல்லைன்னா மக்கள் எப்படி இருப்பாங்க? இப்படிதான் இருப்பாங்க. நன்றி.
ஸ்ரீமதி நினைவு நினைவு நாளுக்கு இதுதான் முதல் முறையாக நான் வரேன். கோர்ட்டில் ஒரு முறை அவங்க பார்த்துருக்கேன். இதுதான் இது வரேன் ஃபஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இது வந்து ஸ்கூலில் நடந்த கொலை தான் இது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு நான் எப்படி சொல்கிறேன்னா, மருத்துவ நிபுணர்கள் வந்து அந்த பெண்ணின் உடலில் இருந்த காயங்கள் அடையாளங்கள் வச்சு சொல்கிறாங்க. கோர்ட்டு சொல்லணுங்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு மெடிக்கல் ரிப்போர்ட்டை வச்சு தான் நீதிபதியை தீர்ப்பு சொல்கிறாங்க. அதில் அந்த அங்க அடையாளங்களை உள்ள காயங்களை பார்க்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க கொலை தான். இது எந்த சந்தேகமும் கிடையாது. அது கொலை, கற்பழிப்பு இந்த ரெண்டுத்துக்குமே மாவட்டத்துக்கு மாவட்டம் தனி நீதிமன்றம் அமைக்கணும். காமன் கோர்ட்டில் விசாரிக்கக்கூடாது. இதுக்குன்னு தனி கோர்ட் இருக்குது. அந்த மாதிரி பண்ணால் தான் பாதிக்கப்பட்டவங்க சீக்கிரம் தீர்ப்பு கிடைக்கும். இப்போ இவங்க தாயார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு காலமாக போராடி போராட்டத்தை பற்றி போராட்டத்தை பற்றி நான் வந்து அவங்கள வந்து பாராட்டுறேன், ஊக்குவிக்கிறேன். இன்னும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இது வந்து இப்போ ஸ்ரீமதிக்கு தான் வந்துச்சுன்னு நினைக்கூடாது. இப்போ அஜித் தம்பி அஜித் மரணம் நடந்திருக்கு. போலீஸ் அடிக்கிறதுக்கே சட்டப்படி ரைட்ஸ் கிடையாது, வாடாப்படனே பேசக்கூடாது. அடித்தா கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வந்துச்சு, அவங்களுக்கு தான் வந்துச்சு அப்படின்னு மக்கள் வந்து தனித்தனியாக நிற்கிறாங்க. போலீஸ் வந்து மக்களுக்காக தான், அரசாங்கமே மக்களுக்காக மக்களுக்காக தான். மக்கள் வரி பணத்தில் கூலிக்கு வேலை பார்க்குறோன்னா அரசியல்வாதி, அரசாங்க ஊழியர் அத்தனை பேருமே, புரியுதுங்களா? ஆனால் கவர்மெண்ட் வேலையில் தான் அவன் பெரிய என்னமோ மாதிரி நினச்சிக்கிறாங்க அரசியல்வாதி இருக்காங்க. மக்களுடைய ஊழியர் தான் அவன். இது அந்த அரசியல்வாதியும் அரசாங்கவாதியும் நல்லா புரிஞ்சுக்கணும்.